நான் வந்து இதுக்கு முந்தின வீடியோவில் பார்த்தீங்கன்னா எங்கள் மைனிக்கு கருமண் சட்டி வாங்கிட்டு வந்தேன்னு சொன்னேன்ல, அந்த சட்டி தான் இது. பாருங்கள், ஒரு நாளைக்கு அவங்களுக்கும் குழம்பு வைக்கிறதுக்கு போதும். அவங்க வீட்டுக்கு ஒரு நேரத்துக்கு குழம்பு வைக்கிறதுக்கு இது கரெக்டாக இருக்கும். இரநூறுபா சொன்னாங்க, ஆனால் ரேட்டு கம்மி பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு நூற்றி தொண்ணூறுரூபா வாங்கினாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்து என் கொழுந்தனாரின் மனைவி, அது என் கணவரோட தம்பி மனைவிக்கு வாங்கினது. இதுவும் நல்லா கொஞ்சம் பெரிய சட்டி, அந்த கருமண் சட்டியோட இது வந்து கொஞ்சம் பெரிய சட்டி. அதோட ரேட்டு பார்த்திங்கன்னா எண்பது ரூபா சொன்னாங்க, அறுபது ரூபா கொடுத்தோம். அடுத்தது இந்த மண் ஆப்ப சட்டி. இது ஆப்ப சுடக்கூடிய சட்டி, நல்லா வரும், சூப்பராக வரும். நீங்கள்லாம் கூட கிடச்சா வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட விலை அவங்க வந்து நிறைய சொன்னாங்க, அது எவ்வளோன்னு சொல்ல வேணாம். நான் எவ்வளோக்கு வாங்கினேன்னா வெறும் எண்பது ரூபாய்க்கு தான் வாங்கினேன். சூப்பராக இருந்துச்சு. இதுக்கு வந்து உள்ளே ஒரு மூடி இருந்தால் இன்னும் நல்லா சீக்கிரம் வேகும். அடுத்தது பார்த்திங்கன்னா குட்டி குட்டி மண் பாத்திரம் எங்கள் வீட்டு செல்லக்குட்டிக்கு வாங்கிட்டு வந்தேன். என் கொழுந்தனாரோட பொண்ணு, அவளுக்கு வாங்கிட்டு வந்தேன். பாருங்கள், ஒரு குட்டி பானை, அதுக்கு ஒரு மூடி, அது கீழே இருக்கிறது அடுப்பு, அடுப்பு மேலே வச்சு சமையல் பண்ணுற மாதிரி. அடுத்தது எனக்கு இந்த குடுவை ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, சூப்பராக இருந்துச்சு இந்த டிசைனு, நல்லா அழகாக இருந்துச்சு. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு குடம். நாங்கள்லாம் சின்ன பிள்ளையில இதெல்லாம் வச்சு விளையாண்ட ஞாபகம்லாம் வருது. திரு சிறுவடை திருநாக்கு போயிட்டால் எப்படியாவது இந்த சட்டி பானையெல்லாம் வாங்கிட்டு வந்துடுவோம். இது வந்து குழம்பு வைக்கிற சட்டி. அப்போல்லாம் வந்து பெரிய சட்டி கூட இதே மாதிரி வரும். இது ஒரு ஒரு சின்ன பவுல் மாதிரி இருந்துச்சு. அதுக்கு அடுத்தது இன்னொரு குழம்பு வைக்கிற சட்டி, சூப்பராக இருக்கும். நாங்கள் சின்ன பிள்ளையிலலாம் வச்சு விளையாடுவோம். நல்லா இலைகளையெல்லாம் பறித்து எடுத்து செம்மண்ணெல்லாம் கரைச்சி, இது ஒரு ஆட்டுக்கல், இது ஒரு அம்மிக்கல். அடுத்தது இது வந்து தண்ணி ஊற்றி வைக்கிற தொட்டி. சின்ன பிள்ளையில விளையாட அந்த பெரிய வீடியோவில் சொல்லியிருப்பேன்ல, அந்த மாதிரி அந்த தொட்டி மாதிரி. இது வந்து ஒரு சின்ன பானை மாதிரி ஒரு பாத்திரம், நல்லா இருந்துச்சு. இதே மாதிரி என்கிட்ட இருக்குது ரெண்டு. நான் இதே மாதிரி கூட ஒரு செட்டு வாங்கலாம்னு நினச்சேன், ஆனால் கொண்டு வந்து சேர்க்க முடியுமான்னு வாங்கலை. இதோட விலை வந்து வெறும் எண்பது ரூபா தான். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கோ.